அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்தஹு. Welcome to குட்டி ஜாரா சேனல். அம்மா, இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்றைக்கி வந்து முட்டை கேக்கு செய்ய போகிறோம். முட்டையும் பாலும் வச்சு ஒரு சாஃப்டான கேக் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு மூணு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு கால் லிட்டருக்கும் கொஞ்சம் அதிகம் பால் ஒரு கிண்ணம். இந்த இந்த கிண்ணத்தால் வந்து ஒரு கிண்ணம் சர்க்கரை. இப்போ வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த விஸ்கு வச்சு நல்லா நல்லா பீட் பண்ணணும். இப்போ வந்து இந்த பாருங்கள், இந்த லெவலுக்கு கொஞ்சம் நல்லா அடித்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து சர்க்கரை வந்து இந்த சின்ன கப்பால் ஒரு கப்பு நல்லா கரையணும். சர்க்கரை கரைஞ்சி வர்ற வரைக்கும் கொஞ்சம் நல்லா அடிங்க இந்த மாதிரி.
அம்மா, ஆயிடுச்சா?
இன்னும் கொஞ்சம் சர்க்கரை கரையணுமா. கரைஞ்சிட்ட பிறகு ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக இருக்கிறதுக்கு வெண்ணிலா எசன்ஸு ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் போதும்.
ம் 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 அம்மா, ஆயிடுச்சா?
இன்னும் கொஞ்சம் நேரம்மா சர்க்கரை கொஞ்சம் நல்லா கரையணுமா. சர்க்கரை கரைஞ்சாதான் கேக்கு நல்லா சூப்பராக வரும்.
ம்
இல்லைன்னா அப்படியே கீழே தண்ணி ஆட்டம் நிற்கும் சர்க்கரை கரைஞ்சி வேகும்போது. ஒரு சிட்டிகை, சிட்டிகே இல்லை, ரவோண்டு இதை பாருங்கள், இந்த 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 மாதிரி பிடிச்சாக்கா கொஞ்சம் இனிப்பு தூக்கலாக இருக்கும். எசன்ஸு வாசனைக்காக ஒரு கால் டீஸ்பூன் போதும். ஏலக்காங்க, இல்லைன்னா வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் எசன்ஸு போடுங்க. காய்ச்சி ஆற வச்சுருக்கோம் நல்லா பால். இந்த டைமில் வந்து நல்லா போட்டு நல்லா திக்கான பால் எடுங்க, அப்போ தான் கேக் சரியாக வரும். போட்டு நல்லா இந்த விஸ்கு வச்சு இந்த மாதிரி ஆட்டுங்க.
கொஞ்சோண்டு நெய் தடவி ஒரு கால் ஸ்பூன் நெய் போட்டு இந்த மாதிரி நல்லா தடவிடுங்க. தடவிட்டு வச்சிங்கன்னா அந்த நெய் வாசனையும் சேர்ந்து அதில் கேக் சாப்பிட்டு நல்லாயிருக்கும். நல்லா அழகாக பிளேட்டு மூடி இட்லி குண்டாவில் இந்த மாதிரி இட்லி குண்டாவில் இந்த பிரமனை இருந்தாக்கா வச்சு வச்சு விட்ருங்க. இப்போ அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்கள், கேக் வந்து எடுத்து ஃப்ரீசரில் ஒரு கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா சூப்பராக வந்துருச்சு. இந்த கத்தி கொடுத்து அழகாக இந்த மாதிரி எடுத்துடுங்க. எடுத்துட்டு அப்படியே தாம்பால் தட்டில்
சூப்பராக வந்திருக்கு கேக்கு.
பாருங்கள், சாஃப்டாக வந்திருக்கு, நல்லா சூப்பராக வந்திருக்கு. மூணு முட்டை, அரை லிட்டருக்கும் கொஞ்சம் கம்மி பால். நல்லா இங்கே பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. வாயில் வச்சா அப்படியே கரையணும். சூப்பராக வந்திருக்கு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் செய்யுங்க, பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. வலைக்கம் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்தஹு.